அதிமுக பொதுக்குழுவில் முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இணைப்பு குறித்து எந்த விதமான முடிவும் எடுக்கப்படாததுனால இது குறித்து திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன முடிவு எடுக்க போறார் அப்படின்றது குறித்து தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதிமுகவோட பொதுக்குழு கூட்டம் நேற்று சென்னை வானகரத்தில் நடைபெற்று முடிஞ்சிருச்சு. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் அதிமுக கூட்டணி குறித்து முக்கிய முடிவெடுக்கிற முழு அதிகாரமும் அதிமுகவோட பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அளிக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய தீர்மானங்கள் போட்டு அவங்க வந்து அந்த பொதுக்குழுவை முடிச்சாங்க. இந்த பொதுக்குழுல பேசிய நிறைய பேர், முன்னாள் அமைச்சர்கள்லாம் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, 2026 தேர்தல் நம்ம துரோகிகளுக்கு ஒரு பாடம் புகட்டுற தேர்தலாக அமைய வேண்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்களை மீண்டும் முதலமைச்சராக்கணும், இதுதான் நம்ம லட்சியம், அதுக்கான களப்பணி எல்லாம் ஆற்றுங்க அப்படின்னு சொல்லி அந்த தீர்மானத்தில் அந்த பொதுக்குழுல நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதோடு மட்டும் இல்லாமல் கூட்டணி குறித்து, அதாவது எந்த கட்சியை கூட்டணிக்குள்ள சேர்க்கலாம், எந்த கட்சி கூட்டணி விலக்கலாம், எந்த தொகுதி பங்கீடு, இது குறித்து முடிவெடுக்கிற முழு அதிகாரமும் அதிமுகவோட பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கப்பட்டும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த பொதுக்குழுல அதிமுகவில் மறுபடியும் இணைய போறார், அவரை வந்து அதிமுக மீண்டும் சேர்க்க போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் அவரு அமித்ஷாவை சென்று சந்தித்து விட்டு வந்த பிறகு பரவலாக பேசப்பட்டுச்சு. சமூக வலைதளங்களிலும் கட்சிக்காரங்க மத்தியிலையும் பரவலாக ஒரு தகவல் பரப்பப்பட்டுச்சு. ஆனா அதுக்கான எந்த சாத்தியக்கூறும் இல்லை அப்படின்னு தான் வந்து நேற்று பொதுக்குழு முடிஞ்சிருக்கு. ஏன்னா பொதுக்குழுல அதை பத்தி எந்த விதமான பேச்சும் இல்லை. திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை இணைப்பது குறித்து எந்த விதமான முடிவும் எடுக்கப்படலை, எந்த விதமான பேச்சுமே இல்லை, முடிவு கூட இல்லை, சுத்தமா அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல பொதுக்குழுல. இப்ப என்ன செய்ய போறாரு திரு ஓ பன்னீர்செல்வம் அப்படின்ற எதிர்பார்ப்பு அவரோட தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இருக்கு. ஏன்னா அதிமுக வந்து நீக்கப்பட்ட பிறகு அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படின்னு அவங்களோட ஆதரவாளர்களை வச்சு அரசியல் பணிகள் செஞ்சிருந்தாரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஆனா அரசியல் கட்சியா இல்லாம ஒரு குழுவா இயங்க முடியாது. அப்படி அரசியல் கட்சியா இல்லாம ஒரு குழுவா இயங்கினா ஒரு அங்கீகாரம் இருக்காது. ஏன்னா அரசியல் கட்சிக்கு தான் வந்து ஒரு அங்கீகாரம் இருக்கும். ஒரு கூட்டணிக்கு கூப்பிடுவாங்க, ஒரு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு கூப்பிடுவாங்க. ஒரு அரசியல் தலைவராக பார்க்கணும்னா ஒரு அரசியல் கட்சி இருந்தால் தான் முடியும் அப்படின்ற ஒரு நிலை இருந்ததுனால அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படின்னு இருந்ததை அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் அப்படின்னு கடந்த சில தினங்களுக்கு முன் மாத்தினார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து கட்சி ஆரம்பிக்க போறாரு, விரைவில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்ற முறையான தகவல்களும் வந்ததுனால எல்லாருமே வந்து அதை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. அந்த நிலையில தான் டெல்லி போயிட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து விட்டு வந்தார் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அதுக்கப்புறம் வந்து அந்த கட்சி தொடங்குற டாபிக் வந்து சைலண்ட் ஆச்சு. ஸோ அவர் வந்து மறுபடியும் அதிமுகவில் இணையதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதுக்கான வேலைகள் நடந்திருக்கு டெல்லியில அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வந்துச்சு. இந்த நிலையில தான் வந்து அதிமுக பொதுக்குழுல இது குறித்து எந்த முடிவும் எடுக்கப்படாதனால அவர் மீண்டும் கட்சி தொடங்குற அந்த டாபிக் நேற்றுல இருந்து திரும்ப உயிர் பிடிச்ச மாதிரி எல்லாராலும் பேசப்படுது. சமூக வலைதளங்களிலும் செய்தி நிறுவனம் கூட ஒரு செய்திலாம் போட்டிருக்காங்க. எல்லாருமே வந்து ஒரு கேள்விக்குறி போட்டு தான் போட்டிருக்காங்க. அதாவது இது அதிகாரப்பூர்வமாக தெரியலனா கூட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதுக்கான வேலையை துவங்குவார் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வந்திருக்கு. இது குறித்து ஒரு முக்கிய முடிவை வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வருகிற 15ஆம் தேதி வெளியிட போறார் அப்படின்னு ஒரு தகவலும் நேற்றுல இருந்து சமூக ஊடகங்களில் நிறைய பரவப்பட்டு வருது. டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி புதிய அரசியல் கட்சியை தொடங்குவாரா, இல்லைன்னா வேற ஏதாவது அரசியல் நிலைப்பாடு எடுப்பாரா முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்? அரசியல் பயணத்துல அவருக்கும் அவரை நம்பி போன தொண்டர்களுக்கும் என்ன நிலைமை, அவர் எடுக்க போற அந்த முடிவு என்னவா இருக்கும், என்னவா இருந்தால் அவங்களுக்கும் அவரை சார்ந்திருக்கிறவங்களுக்கும் நல்ல முடிவா இருக்குமா அப்படின்றத எதிர்பார்ப்பு எல்லாருக்கிட்டையும் இருக்கு. ஊடக நிறுவனங்கள் தான், செய்தி நிறுவனங்கள், சமூக வலைதளங்கள் தான் வந்து 15ஆம் தேதி முக்கிய முடிவு எடுப்பார் அப்படின்னு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது உண்மையா இருக்கும் பட்சத்தில் ஒரு 15ஆம் தேதி ஓ பன்னீர்செல்வத்தின் முடிவு என்ன, இல்லைன்னா வருகிற காலத்தில் அவரோட முடிவு என்ன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.